ராமகிருஷ்ண மிஷன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் நினைவாக ராமகிருஷ்ண மிஷன் உருவ உதயமானது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கத்தாவில் அருகிலுள்ள தட்சிணேஸ்வரம் என்ற ஊரிலுள்ள கோவிலின் பூசாரியாக இருந்தார். அவர் முறையான கல்வி கற்கவில்லை. ஆனால் தீவிர ஆன்மீக வாழ்வை மேற்கொண்டார். அனைத்து மதங்களிலும் இயல்பாக இருந்த உண்மைகள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். பல்வேறு மதங்களின் நடைமுறைகளுக்கு ஏற்றவாறு சமய பணிகளை மேற்கொண்டு அம்மதங்கள் சார்ந்த நம்பிக்கைகளை சோதித்து பார்த்தார். அவரை பொறுத்தவரையில் அனைத்து, இது முக்கியமான ஒரு சென்டென்ஸு, அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என்று கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ணனுடைய பரந்த பார்வையும் இறைநிலை சார்ந்த உள்ளுணர்வும் ஆன்மீக பேர் விருப்பமும் பெருவாரியான மக்களை கவர்ந்தன. தன் கருத்துக்களை கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகள் மூலமாக விளக்கினார். அவர் மேல் வியப்புற்று ஒருவர் இவ்வனைத்தையும் ராமகிருஷ்ண காதாமிர்தா என்ற தலைப்பில் தொகுத்தளித்தார். ராமகிருஷ்ண காதாமிர்தா.